வெயிலுக்கு தர்பூசணி நல்லதுதான். ஆனால் சிலர் நினைச்சு கூட பார்த்துடாதீங்க. அவர்கள் யார் தெரியுமா? தண்ணீர் சத்து அதிகமாக கொண்ட பழங்களில் தர்பூசணி முதன்மையானது. இது உடல் சூட்டை தணித்து தாகத்தை அடக்குவதோடு பல்வேறு சத்துக்களையும் வழங்குகிறது. வைட்டமின் ஏ, சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருக்கும் தர்பூசணி உடலுக்கு உற்சாகத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும். ஆனால் சிலருக்கு இது பொருத்தமாக இருக்கலாம், சிலருக்கு இதன் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். எனவே யார் சாப்பிடலாம், யார் தவிர்க்க வேண்டும் என்பதை குறித்து விரிவாக பார்ப்போம். உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள். தர்பூசணி ஒரு இயற்கை குளிர்பதன பழம். கோடை காலங்களில் இது உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுத்து உடல் சூட்டை குறை. சர்க்கரை அளவு குறைவாக உள்ளவர்கள். தர்பூசணி கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாக உள்ள பழமாகும். எனவே தினசரி கலோரி கட்டுப்பாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல தேர்வாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு நீர்ச்சத்து மிக முக்கியம். தர்பூசணி உடல் நீர்ச்சத்தை மேம்படுத்தி கால்களில் வீக்கம், தசைப்பிடிப்பு போன்றவற்றை குறைக்க உதவலாம். சிறுவர்கள் மற்றும் வயதானவர்கள். வயதானவர்களுக்கு செரிமான பிரச்சனை இல்லாதவரை தர்பூசணி உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், நீர்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை வழங்கும். சிறுவர்களுக்கும் இது சிறந்த எளிதில் செரித்து கொள்ளக்கூடிய பழமாகும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள். தொண்ணூறு சதவிகிதம் தண்ணீரை கொண்டிருக்கும் பழம் என்பதால் இதனை உட்கொள்வதன் மூலம் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க முடியும். தர்பூசணி யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? சர்க்கரை நோயாளிகள். தர்பூசணி இயற்கையாகவே இனிப்பு சுவை கொண்டது. அதிகமாக சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை அதிகரிக்கலாம். எனவே சர்க்கரை நோயாளிகள் இதனை கட்டுப்படுத்தி குறைந்த அளவிலேயே சாப்பிட வேண்டும். சிறுநீரக நோயாளிகள். தர்பூசணியில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட்டவர்கள் அதிக பொட்டாசியம் உட்கொண்டால் இதனால் இருதய செயல்பாடுகள் பாதிக்கப்படலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள். சிலருக்கு தர்பூசணி உடல் சூட்டை குறைக்கும் போது வயிற்றுப்போக்கு, பசிப்புண் மற்றும் வயிற்று வலியை ஏற்படுத்தக்கூடும். அலர்ஜி உள்ளவர்கள். சிலருக்கு தர்பூசணியில் இருக்கும் இயற்கை அமிலங்கள் ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். இதனால் தோல் அழற்சி, முகத்தில் வீக்கம் மற்றும் இச்சிங் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். அதிக குளிர்ச்சி உள்ளவர்கள். உடலில் இயற்கையாகவே குளிர்ச்சி அதிகமாக இருப்பவர்களுக்கு தர்பூசணி இன்னும் அதிக குளிர்ச்சியை உண்டாக்கி தசைப்பிடிப்பு மற்றும் தலைவலி போன்றவற்றை ஏற்படுத்தலாம். தர்பூசணியை எப்போது சாப்பிட வேண்டும்? காலை உணவிற்கு பிறகு நல்ல நன்மை தரும். வெயிலிலிருந்து வந்தவுடன் உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும். உழைப்பாளிகள், விளையாட்டு வீரர்கள் உடல் ஈரப்பதம் சீராக வைத்திருக்க உதவும். உணவுக்கு பிறகு உடனே சாப்பிடக்கூடாது. செரிமான கோளாறு ஏற்படலாம். இரவில் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிக நீர் இருப்பதால் இரவில் சிறுநீர் கழிப்பை அதிகப்படுத்தி உறக்கத்தை பாதிக்கலாம்.
தர்பூசணி ஒரு ஆரோக்கியமான மற்றும் ஈரப்பதம் தரும் பழமாகும். நீர்ச்சத்து, வைட்டமின் ஏ, சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருப்பதால் இது உடலுக்கு நல்ல பலன் தரும். எனினும் சிறுநீரக பிரச்சனைகள், சர்க்கரை நோய் அல்லது குளிர்ச்சி உணர்வு அதிகமாக இருப்பவர்கள் கவனமாக உட்கொள்ள வேண்டும். அதற்காகவே அளவாக சாப்பிடுவதும் உடலின் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக் கொள்வதும் முக்கியம். உடலுக்கு பொருத்தமான அளவிலும் சரியான நேரத்திலும் தர்பூசணியை உட்கொள்வது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.